Hi guys, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, குட்டீஸ்க்குலாம் ரொம்ப பிடிச்ச பானிபூரி தான் எப்படி செய்து பார்க்க போறோம். இந்த பானிபூரி ரொம்ப சிம்பிளாக செஞ்சலாம், செய்யறதுமே ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது, டைமும் ரொம்ப எடுக்காது. இப்போ இந்த பானிபூரி எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் மிக்ஸி ஜார் வச்சுட்டு ஃபஸ்ட்டு பானிபூரி தண்ணி தான் ரெடி பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு புதினாவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. நான் ஒரு கொஞ்சோண்டு புளி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்சிருந்த புளியுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் இதை வந்து வேற ஒரு பவுலில் ஊற்றி எடுத்துக்கிறேன். இப்போ பவுல் வச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. நம்மளோட பானிபூரி தண்ணியும் ரெடி ஆயிடுச்சு. பானிபூரி தண்ணி செய்யறது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இப்போ நம்ம பானிபூரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் கடாய் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நான் வந்து ரெடிமேட் பானிபூரி தான் எடுத்திருக்கேன். இது எல்லா கடைகளுமே கிடைக்கும். நம்ம மாவு பிசைஞ்சு பண்ணுறது அந்த பானிபூரி ரொம்ப டைம் எடுக்கும். அது சில டைம் வராது. இந்த மாதிரி இன்ஸ்டன்டாகவே பானிபூரி விற்கிது. இது ரேட்டுமே ரொம்ப சீப்பாக தான் இருக்கும். இப்போ இந்த பானிபூரியை பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த அளவில் தான் எடுத்திருக்கேன் பானிபூரி. இப்போ அந்த எண்ணெயுமே நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பானிபூரியை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வருது பாருங்க. இப்போ அப்படியே நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, அவ்வளோதான். நம்மளோட ஆல்மோஸ்ட் நம்மளோட பானிபூரி எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா பார்க்கும் போதே நல்லா சூப்பராக இருக்குது அந்த பானிபூரி. இப்போ இந்த ஒன்றுமே நான் எடுத்துடுறேன். ஸோ இதே மாதிரி மிச்சம் இருக்க பானிபூரி எல்லாத்தையுமே நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க பானிபூரி எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. நம்மளோட பானிபூரியும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் நல்லா கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
வெங்காயத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணி எடுத்தாச்சு பாருங்க. நான் எடுத்து கூட காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி தான் அந்த உருளைக்கிழங்கு மசாலா எடுத்துக்கணும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி வேக வச்சு தான் எடுத்திருக்கேன். அந்த பச்சை பட்டாணி மசாலாவோட வச்சு சாப்பிடும்போது பானிபூரி நல்லா டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நான் எடுத்து கூட காட்டுறேன் பாருங்க. நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும் பச்சை பட்டாணியை. இது வந்து ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம இந்த பானிபூரி தண்ணி உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே ஒன்றா பிளேட்டில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நான் பிளேட்டில் வச்சு எடுத்துட்டேன் பாருங்க. நான் ஒரு பானிபூரி எடுத்து நான் உங்களுக்கு எல்லாமே இதில் வச்சும் காட்டுறேன் பாருங்க. அந்த பானிபூரியை உடச்சிக்கலாம். இப்போ அந்த உருளைக்கிழங்கு மசாலா கொஞ்சம் வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலா சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக பட்டாணி எடுத்துக்கலாம். பட்டாணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த பானிபூரி தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான். உருளைக்கிழங்கு மசாலா, பானிபூரி தண்ணி, பட்டாணி எல்லாமே சேர்த்தாச்சு பாருங்க. நம்மளோட பானிபூரியும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறது ரொம்ப ஈஸியாக செஞ்சலாம், கஷ்டமாகவே இருக்காது செய்யறது. இதே மாதிரி சேமத்தில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye.